வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சிவமயம், சர்வம் சிவமயம் அப்படிங்கிறோம். இதற்கு அர்த்தம் என்ன? இந்த உலகத்தில் எல்லா இடங்களிலும் எல்லா பொருட்களிலும் நீக்கமற நிறைந்து காணப்படுபவன் சிவன் ஒருவனே என்பதை சொல்கிறது தான் எல்லாம் சிவமயம் அப்படின்றதுக்கான அர்த்தம். அவனன்றி ஓர் அணுவும் அசையாதுன்னு சொல்கிறோம். எல்லாம் அவன் செயல் அப்படிங்கிறோம். அந்த அவன் யார்? அவன்தான் சிவன். மாளவ தேசத்து மன்னர் மகேந்திரவர்மர். இவருடைய அவையில் ஒரு வழக்கு வந்துச்சு. என்ன அப்படின்னா, சைவம் வைணவம் இந்த ரெண்டு பேருக்குமே முன்காலத்தில் ரொம்ப போட்டி இருந்துச்சு. நான் பெரியவன், நீ பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அடியார்கள் எல்லாருமே ரொம்ப போட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த வழக்கு தான் மாளவ தேசத்து மன்னர் மகேந்திரவர்மருடைய அவையிலையும் வந்துச்சு. என்னுடைய கடவுள் தான் பெரியவர்னு வைணவர்கள் சொன்னாங்க. இல்லை, என்னுடைய சிவன் தான் பெரியவர்னு சைவர் சொன்னாங்க. அப்போது அவர் ஒரு மாதம் டைம் கொடுத்தாரு. ஒரு மாதத்தில் நீங்கள் உங்களுடைய கடவுளை நீங்கள் கொண்டு வாங்க, அதில் நான் பார்த்து ஆராய்ந்து யார் பெரியவர்னு நான் முடிவு செய்வேன்னு சொல்லி அனுப்பி வச்சாராம். இதில் வைணவர்கள் கொஞ்சம் பணக்காரங்க. அதனால் என்ன செஞ்சாங்கன்னா, ஸ்ரீதேவி பூதேவி சமேதமாக நல்ல ஒரு விஷ்ணு, ஒரு பெருமாள் சிலையை ரொம்ப பெருசாட்டு அந்த அரண்மனை வாசலுக்கு உள்ளேயே நுழைய முடியாத அளவிற்கு மிக பெரிய நீளமான அகலமான ஒரு அழகான சிலையை வந்து உருவாக்கி அதற்கு நல்ல அலங்காரம் பண்ணி அழகான ஆடைகள்லாம் உடுத்து ஒரு பெரிய பெட்டிக்குள்ளே வச்சாங்களாம். ரொம்ப பெருசு. அதே வந்து வாசலுக்கு உள்ளேயே, அரண்மனை வாயிலுக்கு உள்ளேயே கொண்டு வர முடியாத அளவிற்கு ஒரு பெரிய பெட்டிக்குள்ளே வச்சு பல சக்கரங்கள் பொருந்திய ஒரு வண்டியில் இழுத்துட்டு வந்தாங்களாம். ஆனால் இந்த சிவனடியார்கள் மிகவும் ஏழைகளாக இருந்திருப்பாங்க எப்போவுமே. அவங்க என்னன்னா, என்ன செய்ய, நமக்கு இதை மாதிரி செய்ய முடியாது, என்ன செய்ய, இறைவா நீயே என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு வணங்குனாங்களாம். அப்போ ஒரு பெரியவர் அவங்கள்ட்ட வந்து சொன்னாராம், ஒரு குட்டி பெட்டியை கையில் கொடுத்துட்டு, இதை கொண்டு போய் மன்னர்கிட்ட கொடுங்க, கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, வெற்றி உங்களுக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு போயிட்டாராம். இவங்களும் சரி, வழியே இல்லை, ஒன்றுமே இல்லாததுக்கு இந்த ஒரு குட்டி பெட்டி வந்து கிடைச்சது ஒரு சந்தோஷம்னு சொல்லிட்டு இவங்க வந்து கையிலேயே தூக்கிட்டு வராங்க. இவங்க வைணவர்ஸ் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு பெரிய வண்டியில் இழுத்துக்கிட்டு வராங்க இந்த பெட்டியை. பெ பெருமாளை உள்ளே வைத்து மூடி வைத்த பெட்டியை இழுத்துட்டு வராங்க. இவங்க கையிலே தூக்கிட்டு நேராக அரண்மனைக்கு உள்ளேயே போய் நின்றுக்கிட்டாங்க. ஆனால் இந்த சிலை வாசல்லையே இருக்குது, உள்ளே வர முடியலை. உடனே ஒரு ஆள் போய் கூப்பிட்றாங்களா மன்னரை, மன்னா எங்களால் உள்ளே கொண்டுட்டு வர முடியாது, அவ்வளோ பெரிய அழகான சிலை, நீ வந்து பாரு, பார்த்துட்டு உன்னுடைய தீர்ப்பை கூறு அப்படின்னு உடனே இவர் ஓடியே வந்து பார்த்தாராம். இவ்வளோ பெரிய சிலையா, இவர் தான் கடவுள், இவர் தான் பெரியவர், இவர் தான் உயர்ந்தவர், ஹைட்டு எல்லாமே பெருசாக இருக்கா, அதனால் இவர் தான் உயர்ந்தவர். உடனே மந்திரியை பார்த்து சொன்னாராம், நான் வந்து அந்த சிலையை பார்க்கணும், அதில் அந்த பெட்டியை பார்க்கணுன்ற அவசியமே எனக்கு கிடையாது, நீங்கள் உடனே எழுதுங்கள், வைணவர் விஷ்ணுவு தான் பெரியவர் அப்படின்னு சொல்லி எழுதுங்கன்னு சொன்னாராம். அப்போ மந்திரிகள் சொன்னாங்களா, இல்லை நிச்சயமாக இதுதான் பெருசு, ஆனால் அவரும் ஒரு குட்டி பெட்டியை கொண்டு வந்திருக்காங்க, அது என்னன்றது சைவர்களை நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தீர்ப்பு கூறலாம். நாளைய சந்ததிகள் உங்களை வந்து குறை சொல்லக்கூடாது. அதனால் நீங்கள் அதையும் கொஞ்சம் பார்த்துருங்களேன் அப்படின்னு சொல்லி இவர் வேண்டா வெறுப்பாக போய் அந்த சின்ன பெட்டியை வாங்குறாராம். இந்த பெட்டிக்குள்ளே என்ன இருந்துற போதுன்னு திறக்கிறாரு திறக்கிறாரு திறக்கிறாரு. அதுக்குள்ளேருந்து அதுக்குள்ளேருந்து சின்ன சின்ன பெட்டியாக வந்துக்கிட்டே இருக்கிறான். பதினஞ்சு பெட்டி வந்துருச்சு. இந்த பதினைந்தாவது பெட்டியை திறந்த உடனே தான் உள்ளே பதினாறாவது பெட்டி இருந்துச்சாம். அந்த பெட்டி எப்படி இருந்துச்சு? தங்கத்தால் இழைக்கப்பட்ட ஒரு அழகான பெட்டி. மேலே ஃபுல்லாக நவரத்னங்கள் பதிக்கப்பட்ட கற்களாக பதிச்சு வச்சுருக்காங்களாம் அந்த பதினாறாவது பெட்டி. அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். அதை பார்த்த உடனே கையில் எடுத்த உடனே ரொம்ப ரொம்ப அழகு. அந்த அழகை பார்த்து மிகவும் மகிழ்ந்தாராம். அந்த பதினாறாவது பெட்டியை திறந்தப்போ அதெல்லாம் தங்கத்தினால் இழைக்கப்பட்ட ஒரு தகடு சுருட்டி வச்சுருந்தாங்களாம். ஒரு தகட்டு சுருள், தங்க தகட்டு சுருள் வச்சுருக்காங்க. அந்த சுருளை அவர் விரித்து பார்த்தபோது தான் அதில் எல்லாம் சிவமயம் அப்படின்னு எழுதி இருந்துச்சாம். இவர் அதை படிச்சுக்கிட்டு நேராக நிமிர்ந்து பார்க்குறாரு. பார்க்குற இடம் எல்லாம் சிவனுடைய உருவம், அவருடைய லிங்கங்களாக தெரிஞ்சுதான். எந்த தூண் துரும்புன்னு எல்லா இடத்துல அவர் திரும்பி திரும்பி பார்க்குற இடத்துல எல்லாமே சிவனின் உருவம் வந்து தெரிந்தது. நேராக வாசலில் பார்க்காரு. அங்கே இருந்த அந்த பிரம்மாண்டமான விஷ்ணு சிலையும் சிவனாக காட்சி கொடுத்தாராம். எல்லாமே நான் தான், எல்லா இடத்துலையும் நான் தான் நீக்கமர நிறைந்திருக்கேன். இதில் என்ன, நான் ஒரு சிலையில் வந்து வடிவமைத்து நிற்கிறது, உலகம் முழுவதுமே நான் இருக்கும்போது இந்த சிலை எதற்கு அப்படின்றத உணர்த்தும் விதமாக தான் அவர் இப்படி ஒரு காட்சி கொடுத்துருக்காரு. உடனே மன்னர் சொன்னாராம் மந்திரியை பார்த்து, நான் தவறு இழைக்க இருந்தேன், ஒரு சாராருக்கு மட்டும் தீர்ப்பு கொடுக்கணும்னு நினச்சேன், என் கண்களை திறந்தீங்க. உலகத்திலேயே சிறந்தவர், பெரியவர், உயர்ந்தவர், நீக்கமர நிறைந்திருப்பவர் சிவன் ஒருவனே அப்படின்னு நீங்கள் எழுதுங்க அப்படின்னாரு. அதான் எல்லாம் சிவமயம் அப்படிங்கிற சர்வமும் சிவம். மந்திரங்களே மிக சிறந்த மந்திரம், மிக பெரிய மந்திரம், மிக உயரிய மந்திரம் எது அப்படின்னா அது காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். இந்த காயத்ரி மந்திரத்தின் அதிபதி யாருன்னா காயத்ரி தேவி. அந்த காயத்ரி தேவியின் கணவரே சிவன் தான். ஆதியும் அந்தமும் இல்லாத ஜோதி வடிவமாக நிற்பவன் சிவன் ஒருவனே. அதனால தான் விஷ்ணுவும் பிரம்மாவும் அவனுடைய அடியையும் முடியையும் தேடி போய் கிடைக்காம திரும்பி வந்தார்கள் என்பது தான் ஒரு கதையை கூறுவதே திருவண்ணாமலை கோயிலாக இருக்குது. பரம்பொருளான மகாவிஷ்ணுவின் பத்து அவதாரமான தசாவதாரத்தில் ஒரு அவதாரம் ராம அவதாரம். இந்த ராம அவதாரத்தின் முக்கிய நோக்கம் என்ன? ராவணனை அழிப்பது. ராவணனை அழிப்பதற்காக போர் புரிய போகும்போது தானும் ஒரு கடவுள்தான் என்பதை அவருக்கு தெரியும். தான் ராமனாக அவதரித்த போதும், தான் மனிதனாக அவதரித்த போதும் தானும் கடவுள்தான் என்பது விஷ்ணுவுக்கும் ராமனுக்கு நல்லா தெரியும். ஆனால் அவர் நேராக போய் ராவணனை அழிக்கலை. கடற்கரையில் சிவலிங்கத்தை உருவாக்கி அதை வணங்கி பூஜை பண்ணி ஆசீர்வாதம் பெற்றதுக்கு அப்புறம்தான் ராமேஸ்வரம் சென்று ராவணனை அழித்து போர் புரிந்து அழித்ததாக கதை சொல்லுது. அதை விளக்குறது தான் ராமேஸ்வரம் திருக்கோயில் எடுத்துக்காட்டுது. அதே மாதிரி விஷ்ணுவின் அவதாரத்தில் ஒரு முக்கியமான அவதாரம் கண்ண அவதாரம். இந்த கண்ணன் கைலாசத்திற்கு பாத யாத்திரையாக நடந்து சென்றாராம். எதற்காக? உலகத்திலே அழகானவர், இந்த அழகுக்கு ஒத்து வேறு எந்த அழகுமே கிடையாதுன்னு சொல்கிறது யாருன்னா மன்மதனை. மன்மதனை ஒத்த அழகுடைய மகன் எனக்கு வேண்டும் அப்படின்னு சிவன்கிட்ட வரம் வாங்குவதற்காக கைலாயத்திற்கு பாத யாத்திரையாக நடந்து சென்றாராம். வேறு எந்த கடவுளையும் தேடி போகலை, சிவனை தேடி போயிருக்கிறாரு. இதுதான் எல்லாம் சிவமயம் அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி ஆணவத்தில் மிதந்துக்கிட்டு இருந்த அதே மன்மதனை தன்னுடைய நெற்றி கண்ணால் எரித்தவரும் சிவனே அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும், மனிதர்களாக இருக்கட்டும் விலங்குகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே தன்னுள் அடக்கி ஆளுகின்ற ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறது எல்லாருடைய நம்பிக்கையாகவும் இருக்குது. அந்த சக்தி எது? பஞ்சபூதங்களாக இருக்கலாம், பட்சிகளாக இருக்கலாம், சித்தர்கள், தேவர்கள், முப்பெரும் தேவியர்கள், இயற்கை, முப்பத்து முக்கோடி தேவர்கள், இப்படி எல்லாரையுமே சொல்லலாம். இவங்க தான் நம்மளை ஆளுகின்ற சக்தி அப்படின்னு நாம் நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த சக்திகள் எல்லாத்தையுமே ஆளக்கூடிய ஒரு தலைமை சக்தி இருக்குது. அது என்ன? அதுதான் சிவன் சக்தி அப்படிங்கிறோம். அவர் சொல்லி தான் எல்லாமே நடக்குது. அவர் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நம்மை எல்லாமே எழுதி வச்சுக்கிட்டு தான் வர்றாங்க. இடையில நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாம் அவர்கள் நடத்தும் நாடகத்தில் நம்ம நடிகர்களாக இருக்கின்றோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இதை தான் எல்லாம் சிவமயம், சர்வம் சிவமயம் ஜெகத் அப்படிங்கிறோம். ஜெகம் அப்படிங்கிறது உலகம். உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிர்களும், புல் பூண்டு இயற்கை எதுவாக இருந்தாலும் சரி, இவைகள் எல்லாமே இந்த சிவனுள் அடக்கம் என்பதையே இந்த எல்லாம் சிவமயம் என்ற ஒரு சொல் உணர்த்துகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. கமெண்ட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்களை பதிவிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.